ஆண்டவருடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்திலே தேவனுடைய பிள்ளைகள் அங்கே ஒரு இடத்துல கூடி ஜெபித்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் செய்கிற ஒரு காரியத்தை இங்கே பார்க்க போகிறோம். இரண்டாவது வசனம், அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலூக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கே இருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகள் கூடி ஆராதித்து உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சிலரை ஊழியத்திற்காக ஒரு இடத்திலிருந்து, ஒரு சபையில இருந்து, ஒரு கூட்டத்திலிருந்து, ஒரு ஐக்கியத்திலிருந்து பிரித்து விடுவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள். சபையில பிரிவு, இவர்களை பிரித்து விடுங்க, ஊழியத்துக்கு அழைத்து அனுப்பி விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தேவனுடைய சபை பெரிதான ஒரு ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், உண்மையான ஊழியங்கள் ஒரு சபையில நடந்து கொண்டிருக்கிறது, உண்மையான ஊழியங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவன் அங்கே கிரியை செய்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுகிற ஒரு சபையாயிருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை செய்கிற ஒரு சபையாயிருக்கும் போது சபையில பிரிவுகள் வரும். ஆண்டவர் ஊழியர்களை பிரித்தெடுத்து வேற தன்னுடைய காரியங்களுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைகள் வரும். அப்போஸ்தலர்லாம் அப்படித்தான் ஊழியங்க செய்தாங்க. ஒரே இடத்துல இருந்து எல்லாரும் செய்யல, பிரிந்து பிரிந்து போனார்கள். போய் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை உண்மையும் உத்தமமா செய்து தெய்வத்தை மகிமைப்படுத்தினாங்க. சபை பிரிந்து போகிறது இந்த நாட்கள்ல எப்படின்னா அநேக காரியங்கள் உண்டு. தேவன் பிரித்து அனுப்புகிறது மிகவும் குறைவு இந்த நாட்கள்ல. தங்களுடைய மாமிசத்தில தங்களுடைய ஆசைக்காக சிலர் பிரிந்து போகிறார்கள். இன்னும் சில இடங்கள்ல அங்கே உண்மையாய் தாளந்துகளோடு கூட அபிஷேகத்தோடு கூட ஊழியம் செய்வதற்கு தகுதியான ஒருவன் இருக்கும்போது அவனுடைய தாளந்தை புதைத்து வைக்கிற ஊழியர்கள் உண்டு. அவனுக்கு ஒரு ஊழியமும் கொடுக்காது, அவரை ஊழியம் செய்ய விடாது, அவனை புதைத்து விட்டால் ஒருவேளை தன்னை விட பெரிதாக வந்து விடுவான், மிஞ்சி விடுவான் என்ற பயத்துல இந்த நாட்கள்ல அநேகரை ஊழியர்கள் ஊழியம் செய்ய, சபையை ஊழியர்கள் என்று சொல்ல மாட்டான், உண்மையா நடத்த வேண்டாம், ஊழியத்துக்கு அனுப்புவான், விடுவான். தாளந்துகளை புதைத்து வைக்காதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது ஊழியக்கான ஒருத்தனுடைய தாளந்த உண்மையான ஊழியக்காரன் புதைச்சு வைக்க மாட்டான். அப்ப இவங்க சொல்றவங்க என்ன செய்யறாங்க, ஊழியர்கள் தங்களை சொல்லிக் கொள்றவங்க தாளந்துகளோடு வருகிறவர்களுடைய தாளந்துகளை புதைத்து வைக்கிறார். அப்படி புதைத்து வைக்கும் போது அங்கே பிரிவுகள் வருகிறது. இந்த நாட்கள்ல அவர்கள் பிரிந்து போகிறார்கள், ஊழியங்களை காரியங்களை செய்கிறாங்க. இன்னும் சில இடங்கள்ல தங்களுடைய மாமிச இச்சை நடக்கல, என்ன முன்னுக்கு விடல, என்ன ஊழியம் செய்ய விடல என்று தாளந்து இல்லாதவர்கள், அழைக்கப்படாதவர்கள் பிரிந்து போகிறாங்க இந்த நாட்கள். ஆனா பிரிவு எப்படி வர வேண்டும் என்றால் ஆவியானவர் தெய்வம் பிரித்து விட வேண்டும், தெய்வம் சொல்ல வேண்டும், தெய்வம் கட்டளையிட வேண்டும். இப்படித்தான் சபைகளிலிருந்து ஊழியர்கள் அனுப்பப்பட வேண்டும் இன்னொரு ஊழியங்களுக்கு, காரியங்களுக்கு. இதெல்லாம் அப்போஸ்தலர் நடபடிகள்லாம் இருக்கு, வேதத்துல தான் இருக்கு. ஆனா இதன்படி செய்கிற காரியங்களை காண முடியல. அப்போஸ்தலர் நடபடிகள் தான் புதிய ஏற்பாட்டு ஊழியங்களுக்கு ஆரம்பம். அப்போஸ்தலர் நடபடிகள் தான் முன்மாதிரியாக வைக்கப்பட்டது. ஆனா இதெல்லாம் படிக்கிறோமோ இல்லையோ, பின்பற்றுகிறது கிடையாது, இதன்படி செய்கிறது கிடையாது. இந்த நிலைமை என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில மாற்றப்பட ஆவியானவர் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.